Welcome to Nutrition Tamil. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற Herbalife product male factor. இந்த மேல் ஃபேக்டர் பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் நிறைய பேர் அவங்களோட ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸை அதிகம் ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் இதனாலேயே அவங்களோட செக்ஷுவல் லைஃப்பில் உடல் ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான கம்ப்ளீட் சொல்யூஷனாக தான் Herbalife இந்த மேல் ஃபேக்டரை கொடுத்துருக்காங்க. இந்த மேல் ஃபேக்டரை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது உங்களோட செக்ஷுவல் லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், உங்களோட ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும், அண்ட் உங்களோட செக்ஷுவல் டியூரேஷனும் இன்க்ரீஸ் ஆகும். இது ஒரு மெடிசன்னு நினைப்பீங்க. ஆக்சுவலி இது மெடிசன் கிடையாது, இது ஒரு ஃபுட் ப்ராடக்ட். வேணும்னா நீங்களே செக் பண்ணி பாருங்க, எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் தான் வாங்கியிருப்பாங்க. அண்டு இந்த நோட்டீஸ் என்னன்னா, Herbalife ஓட எந்த ப்ராடக்டையுமே அவங்க இ காமர்ஸ் வெப்சைட்டில் சேல் பண்ணலைங்கிறது தான். ஒரு வேளை நீங்கள் அந்த இ காமர்ஸ் வெப்சைட்டில் இந்த ப்ராடக்ட்ஸை பார்த்தீங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ். தேவையில்லாத சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போது இதை யாருக்கிட்ட வாங்கலாம்னா, Herbalife கோச்சிங் கொடுத்து அப்ரூவல் பண்ண Herbalife ஓட வெல்னஸ் கோச்சான எங்க கிட்டலாம் வாங்கலாம். உங்களுக்கு இந்த மேல் ஃபேக்டர் ஒரிஜினல் அண்டு ஃப்ரெஷ்ஷாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அண்டு மறக்காமல் இந்த மாதிரி Nutrition ஃபுட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.